உருவாய் அருவாய் உளதாய் இகழதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. astro bakthi talks நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் கும்பராசி நண்பர்களே. அனைவரையுமே திறனாய்வு செய்து யார் யார் என்ன இடத்துல இருக்கணுன்றதை நீங்கள் தீர்மானமாக முடிவு பண்ணக்கூடிய சக்சஸிவ் ஸ்டோரிக்காரர். ஆனாலும் உங்களை டிமிக்கி கொடுத்து ஏமாத்துறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. நம்பிக்கிட்டேன் அப்படிங்கிற வார்த்தை நிறைய வாட்டி சொல்லிட்டீங்க. பெரிய இடம் சார், அவங்கள பார்த்து தான் ஏமாந்துட்டேன் அப்படின்லாம் சொல்கிறது உண்டு. என்னதான் படிச்சிருந்தாலும் பாருங்க அப்படின்னு சொல்கிறதும் உண்டு. இது எல்லாம் என்னென்ன தெரியலிங்களே, என்ன விதி பயன்னு தெரியல அப்படின்ற எண்ணத்தோடு தான் இன்றைக்கு இந்த காணொலியை பார்க்குறீங்க. மாசி மாதமாவது எனக்கு சரியாவதா பார்ப்போம் அப்படிங்கிற எண்ணத்தோடு பார்க்குறீங்க. காலபுருஷன் அப்படிங்கிற மேஷ ராசியிலேருந்து மீன ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த சைக்கிளில் 11வது வீடு அப்படிங்கிறது லாபஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. அங்கே தான் உங்கள் ராசி அமைந்திருக்கிறது. அந்த ராசியிலே ஸ்திரமான எண்ணங்களை எல்லாம் நிறைய கொண்டு வரணும்னு எண்ணங்களும், காற்று ராசின்னு சொல்லுவோம். அப்போ காற்று எப்படி உள்ளே புகுந்த முடித்துக்கெல்லாம் உள்ளே போயிட்டு வரும்ல, அந்த மாதிரி போயிட்டு போயிட்டு உள்ளே கூட வரக்கூடிய ஆசாமிகளாகும். நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் யோசனை செய்து செய்யக்கூடியதாகவும் இருக்கிறதுனால இங்கே சூரியன் உட்கார்ந்த உடனே அதிகாரங்களை நீங்கள் கையெடுத்துருவீங்க. அது என்னுடைய ஸ்ட்ரென்த். ஏன்னா 7ஆம் இடத்துக்குரியவர், தொழிலிலே நல்ல முதன்மை கொண்டு வரும், லாபங்களை பெருக்கக்கூடிய வாய்ப்புகளை நிறைய கொடுக்கும். எவ்வளவு தூரம் நீங்கள் முன்னேற்றத்தை நோக்கிய எண்ணங்களை கொண்டு வருகிறீர்களோ அவ்வளவு கூட லாபம் உண்டாகும். 17ஆம் தேதி பிப்ரவரி அன்னைக்கு அமாவாசை யோகம் என்கிற யோகம் சந்திரனும் அமர்ந்து விடுவார். 6ஆம் இடத்துக்கு உரியவர். வழக்குகளிலே சாதகமான சூழ்நிலைகள், ஆரோக்கியத்திலே நல்ல மேம்பாடுகள், பிரயாணங்கள் மூலியமாக நல்ல தகவல்கள், நிறைய அலைச்சல் இருந்தாலும் லாபங்கள், அறிவை புரிந்து கொண்டு செய்யக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே கிடைக்கும்.
சுக்கிர பகவான் உங்கள் ராசியினுடைய 4ஆம் இடத்துக்காரரும் 9ஆம் இடத்துக்காரரும், இவரும் அங்கே உட்காந்துருவார். 4ங்கிறது கேந்திரம். இந்த சுக்கிரன் உட்கார்றது அப்படிங்கிறதுனால மனதிலே நல்ல பண வரவை பற்றின எண்ணங்கள்லாம் கொடுக்கும். இங்கெங்கே இந்தந்த வேலையெல்லாம் பண்ணால் காசு வரும் அப்படின்னு காசு இருக்கிற இடத்து தரும். காசு, மணி, பணம், துட்டு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கரெக்டாக அது காட்ட ஆரம்பிச்சிடும். இந்த சுக்கிர பகவான் மீனராசிக்குள்ளர 1ஆம் தேதி மார்ச் 1ஆம் தேதி உள்ளே போவார். அப்பவும் பணம் வரும். சனி பகவானோடு சேருவார், உங்கள் ராசிநாதனோடு சேர்ந்து உட்காந்துருவார். தனித்த சனி அப்படிங்கும்போது வியாதியை கொடுப்பார், ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுத்து கொண்டிருப்பார். இப்போ பணத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். மெடிக்கல் இன்சூரன்ஸ் போன்றவைகளெல்லாம் உங்களுக்கு பெனிஃபிஷியராக இருக்கக்கூடிய சூழ்நிலையை காட்டி விடுவார் இந்த சுக்கிரன். கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாம் கொடுக்கக்கூடிய ராகு பகவான் உங்கள் கூட உட்கார்ந்துருக்கிறார். பிளாஸ்டிக் ரிலேட்டட்னு சொல்லுவோம், அப்படி இன்விசிபிள் விஷயங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. புத்தி தன்மையை குறைத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையை கொடுப்பார். ஞானகாரனான கேது பார்க்கிறார் 7ஆம் இடத்துலேருந்து. இருந்தாலும் உங்கள் மனசில் என்ன தோணுச்சோ அதெல்லாம் செய்யணும்னு தோணும். குரு பார்க்கறதுனால கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம், மாற்றானை உறவென்று நம்ப வேண்டாம், வஞ்சனைகள் செய்வோரோடு இணங்க வேண்டாம். இதெல்லாம் ஆத்திச்சூடியில் சொல்லியிருக்கா ஔவையார். இதை அப்படியே மனசில் வச்சுக்கிடுங்க. இதுதான் உங்களுக்கு. இதை மனசில் நீங்கள் எவ்வளோ தூரம் மனனம் பண்ணி கொள்ளுகிறீர்களோ அவ்வளோ தூரம் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ராசியின் 12ஆம் இடத்துக்கு செவ்வாய் இருக்கிறார், முயற்சி ஸ்தானத்துக்குரியவர். வெளி வர்த்தக தொடர்பிலே மறைமுகமாக உங்களுக்கு ஹெல்ப் கிடைக்கும், தைரியத்துக்குரியவர். இது கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடியது 23ஆம் தேதி பிப்ரவரியிலேருந்து கிடைச்சிரும். பண வரவை நோக்கிய எண்ணங்கள் இல்லாமல் கொஞ்சம் செலவுகள் ரிலேட்டடாக இருக்கும். செலவு கொஞ்சம் பண்ணாதான் சார் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவான். வந்து சொல்லும்போதே சொல்லுவான் அப்படிதான், கொஞ்சம் செலவு பண்ணிங்கன்னா, இது கொஞ்சம் ஃபீஸ் கட்டினீங்கன்னா அப்படின்வாங்க. டெண்டர்லாம் நிறைய வரும். நம்பலாமா நம்ப முடியலையேன்னு தெரியலையேன்னா அதுக்கு ஃபீஸு கட்டுங்கன்னுவான். அந்த EMD அப்படின்னு போட்டுட்ட பிறகு தான் சார் இதை பண்ண முடியும் அப்படின்வான். ஸோ இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்து கரெக்டாக புரிஞ்சிட்டு செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா சிக்கலில் மாட்டிப்பீங்க.
இந்த குருவின் பார்வை உங்கள் ராசியின் மேலே விழுவதும், லாபத்தின் மேலே விழுவதும், உங்கள் ராசியின் 9ஆம் இடத்தில் மேலே விழுவதும் ரொம்ப முக்கியமான பங்கு. நீங்கள் என்ன காரியம் செய்யணும்னு யோசிச்சிங்களோ இது எல்லாமே வளமையை கொடுக்கும். குழந்தைகள் வழியிலே நல்ல லாபத்தை கொடுக்கும். சந்ததிகளிலே புதிய முன்னேற்றத்தை கொடுக்கும். எதிர்பாராத விஷயங்களிலே நிறைய மாற்றங்களை கொடுக்கும். சர்வீஸ் ஓரியன்ட் விஷயங்களிலும் பக்தி ஆன்மீகம் போன்ற விஷயத்திலும் உங்களுக்கான விஷயங்கள்லாம் லாபத்தை கொடுக்கும். இந்த குலதெய்வ வழிபாடுன்னு சொல்லுவோம், அதெல்லாம் நடக்கும். தெய்வ வழிபாட்டின் மூலியமாக வரக்கூடிய நன்மைகளை பெறக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அது மட்டும் இல்லை, உங்கள் ராசிக்குள்ளர அமாவாசை யோகம் இருக்குது. ராசியின் ஆப்போசிட் சைடில் பௌர்ணமி வரும்போது, சந்திரன் வரும்போது பௌர்ணமி யோகம் இருக்கிறது. 17ஆம் தேதி பிப்ரவரி அன்னைக்கு அமாவாசை யோகம், மார்ச் 3ஆம் தேதி அன்று பௌர்ணமி யோகம். இந்த ரெண்டு யோகங்களும் உங்களுக்கு டெஃபினட்டாக நல்லதை கொடுக்க போகிறது. இந்த ராகு கேது அப்படிங்கிற அச்சுக்கு வெளியில தான் இந்த விஷயம் நடக்கிறதுனால உங்களுக்கு மனதிலே என்ன நினைச்சிங்களோ அதை ஃபோட்டோ அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் மனசில் இப்படி தான் யோசிச்சிங்க, அது அப்படியே ட்ரீம் கம்ஸ் ட்ரூஸ் அப்படின்னு சொல்லுவான். கனவு மெய்ப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்த மாதத்திலே உங்களுக்கு நிதர்சனமாக புரியும். 17ஆம் தேதி அமாவாசை தான தர்மங்கள் செய்யுங்க. மார்ச் 3ஆம் தேதி அன்னைக்கு தெய்வ வழிபாடு நிறைய செய்யுங்க. அம்பிகையை சரணடைந்தால் அதிக வரம் பெறலாம்னு சொல்லுவான். அப்படி இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் திருக்கடையூர் அபிராமியை மனதில் வைத்து கொண்டு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி தரும். 11னாலே வெற்றி, லாபம். அப்போது எவ்வளவு தூரம் அம்பிகையை வழிபடுவதனால் உங்களுக்கு லாபம் வரும்னா, இந்த மாதத்திலே 24ஆம் தேதி பிப்ரவரி அன்னைக்கு துர்காஷ்டமின்னு இருக்கும். அன்றைய நாளிலே சிவப்பு கலர்களான அந்த மலர்கள் இருக்குல்ல, செம்பருத்தி, விருட்சி, இருவாச்சி, நம்ம செவ்வரளி எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் சுவாமிக்கு கொடுங்க. துர்கையை வழிபடுங்க. எப்படி காளிதாசருக்கு துர்கை அருள் செய்தாரோ, தெனாலிக்கு எப்படி துர்கை அருள் செய்தாரோ, அப்படி பாரதிக்கு எப்படி துர்கை அருள் செய்தாரோ, நமக்கும் அப்படி அருள் செய்வார் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்படி நீங்கள் இது செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் நலங்களும் வளங்களும் பெருகும். நீங்கள் நினச்ச மாதிரி இந்த மாதத்தை நீங்களே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதனாலே பல விதத்திலும் இறைவன் அருள் உங்களுக்கு துணை நிற்கும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி நண்பர்களே.
உங்கள் ராசிக்கு 11வது இடத்திலே இருந்த சூரியன் 12ஆம் இடமான செலவு அப்படிங்கிற இடத்துக்குள்ளே வராரு. இந்த 6ஆம் இடத்துக்காரரான சூரியனாலதால உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். சாமி, எனக்கு சந்திரனே உட்கார்ந்துருக்கிறது 5ஆம் இடத்துக்காரர், அவர் அமாவாசை அன்று சூரியனோடு சேர்ந்து வந்துட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிர்ஷ்டம் மறைஞ்சு போயிடுமா சார் அப்படின்னீங்கன்னா, அப்படிலாம் இல்லை. தந்தை தாய் மூலியமாக வளர்ச்சியை நீங்கள் எதிர்நோக்கலாம். சனி பகவான் உங்களோட ராசிக்குள்ளார இருக்கிறார். இந்த ஏழரை சனின்னு சொல்லுவோம், அப்படி உட்கார்ந்துருக்கிறாரு. அப்படிப்பட்டவர் உங்களுக்கு நல்லதொரு ஏற்றத்தை கொடுப்பார். எப்பவுமே ராசிக்குள்ளே ஒருத்தர் உட்கார்ந்துட்டாங்கன்னா தன்னுடைய நிலைப்பாட்டை உங்களுக்கு கொடுப்பார். இவர் தொழிலுக்குரியவர், லாபத்துக்குரியவர். அதனால் அது தன்னுடைய நிலைப்பாடான தொழில் லாபத்தையும் உங்களை கசக்கி புழிஞ்சு அதுக்கான ஜூஸாக மாற்றுவார். அதனால் நிறைய அலைச்சல்கள் வேலைகள் எல்லாம் இருக்கும். குருவின் பார்வை 12ஆம் இடத்து மேலே விழுது. செலவுகளே இருந்தாலும் அந்த 12க்குரியவதாக இருந்த இந்த சனி பகவான் அவர் இங்கே உட்கார்ந்துருக்கிறார். அப்போது செலவுகளே இல்லாமல் குருவின் வழியால் கண்ட்ரோல் பண்ணிட முடியும். சிநேகங்கள் என்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பை புரிதல் மட்டும் கரெக்டாக வச்சுக்கணும். அவங்கக்கிட்ட கொஞ்சம் ரிலாக்ஸாக இல்லாமல் அவங்கக்கிட்ட சண்டை போட்டு பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, புத பகவானுடைய பிரச்சனை உங்களுக்கு வந்து சேர்ந்துடுது. 4ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் உரியவன் புதன். இந்த மண் மனை வாகனம் என்கிற சுகத்தை கொடுக்கக்கூடியதாகவும் கலத்திரத்தை கொடுக்கக்கூடியதாகவுமான புதன் உங்களுக்கு ஒற்றுமை குறைவை கொடுத்து விடுவார். இப்போ தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். அது வரைக்கும் பிரச்சனைன்றது இல்லை. இந்த புதன் உங்களுடைய ராசியின் 12ஆம் இடத்துல இருப்பார். 26ஆம் தேதி வக்கரகதி பெறுவார். அந்த வக்கரகதி பெறுவதனாலே வீட்டிலே சுப நிகழ்ச்சிகள்லாம் கொடுப்பார். என்றைக்கு அப்புறம் சார் சொல்லுங்கள் அப்படின்னீங்கன்னா, பிப்ரவரி 26க்கு அப்புறம் நல்ல சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் உண்டு. புதிய ஆபரண சேர்க்கைகள், என்னதான் விலை ஏறினாலும் சில்வர் வெள்ளியெல்லாம் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் இதெல்லாம் கொடுப்பார். அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த புதன் கொடுத்து விடுனால் புத்தி அப்படிங்கிற விஷயமும் மண் மனை வாகனங்கள் போன்ற இடங்கள் எல்லாம் லாபங்களும் வரும். காலி மனை வாங்கணும்னு எண்ணங்கள்லாம் வரும். அதில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணி வைப்போம், கொஞ்சம் நாள் கழித்து பார்த்துக்கலாம் அப்படின்லாம் தோணும். அது மட்டும் இல்லை, சுக்கிர பகவான் உங்கள் ராசியின் 3ஆம் இடத்துக்குரியவர், அஷ்டமத்துக்குரியவர் அவர் தான். இவர் இந்த 12ஆம் இடத்துல உட்காருவார். சுக்கிரன் 12 உட்கார்ந்தா லாபத்தை கொடுப்பார்னு அர்த்தம். மறைந்த லாபம், நிறைந்த தனம் அப்படின்னு சில்லற பணம், நிறைய காசு வரும், கவலையப்பட வேண்டாம். எதிர்பார்த்ததில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி காசையும் சம்பாதிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் வேண்டாம். இந்த ராகு பகவான் 12ஆம் இடத்தில் இருப்பதும் குருவினால் பார்க்கப்படுகிறார். இந்த குரு பார்வை தான் கோடி புண்ணியமாக அமைகிறது உங்களுக்கு. அதனால் 5, 7, 9 என்ற இந்த குருவின் பார்வை நன்மையை தருவதாக அமைகிறது. குரு சந்திரன் சேர்க்கக்கூடிய இந்த அமாவாசை யோகத்தின் போது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் போதும். ஏன்னா தேவையில்லாமல் வார்த்தையை விட்டு அவமானப்படக்கூடிய சூழ்நிலை, ஃப்ரெண்ட்ஸ் உங்களை டிச் பண்ணக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் இருக்கும். அதனால் அந்த பிப்ரவரி 17ஆம் தேதி கொஞ்சம் எச்சரிக்கையாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுங்கள். அன்றைக்கி கொஞ்சம் மனதிலே முன்னோர்கள் தியானம், அவங்களுக்கான பித்திருக்காரியங்கள்லாம் செஞ்ச பிறகு தான தர்மங்கள் 11:36லேருந்து 12:24ங்கிற அபிஜித் முகூர்த்த நிலையில் எவ்வளோ தூரம் தான தர்மங்கள் செய்கிறீர்களோ அவ்வளோ நல்லது. அதை விட்டுட்டு மற்ற வேலையெல்லாம் மனசில் போட்டுக்காதீங்க, கன்ஃபியூஸ் ஆகிடும். அதே போல் மார்ச் 3ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் 6க்குரியவர் 7ஆம் இடத்துல போய் உட்காருவார். 5க்குரியவர் 6ஆம் இடத்துல போய் உட்காருவார். 5ஆம் இடத்துக்காரர் அப்படிங்கும்போது நமக்கு காரிய தடைகள் இருந்தாலும் 6ஆம் இடத்துல போனால் சந்தோஷத்தை கொடுத்துருவார், கவலைப்பட வேண்டாம். அதனால் மகிழ்ச்சியை நிறைய கொடுக்கக்கூடிய நாளாக மார்ச் 3ஆம் தேதி அமையும். நல்ல முன்னேற்றங்கள் தொழிலிலே வரும். வியாபாரம் கூடுதலாக வியாபாரம் ஆகும். பணம் நல்ல பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. கடன் சுமை குறையும். வேலை இல்லை என்கிற அன்பர்களுக்கு வேலை கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்புகள். வெளிநாட்டு வர்த்தக தொடர்புகள், வெளிநாட்டு செல்லக்கூடிய இடப்பெயர்ச்சிகள் எல்லாம் கிடைக்கும். இந்த இடப்பெயர்ச்சிகளும் மாற்றங்களும் லாபத்தை பெற்றுத்தரும். முதலீடுகள் செய்து நல்ல வளமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணங்கள், கல்வியிலே புதிய விஷயத்திலெல்லாம் சேர்த்து விடணும், ஸ்கூலில் காலேஜெல்லாம் சேர்க்கணுங்கிற எண்ணங்கள், அவங்களுடைய கவலைகளை போக்கக்கூடிய வாழ்க்கையிலே நல்ல ஒரு முன்னேற்றத்தை, குழந்தைகளை பற்றின எண்ணங்கள், அவர்களின் வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய கவலைகளை களைந்து முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள், சண்டை, வம்பு, வழக்கிலே லாபங்கள் போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் இந்த மார்ச் 3ஆம் தேதியிலிருந்து கிடைத்துவிடும். அதனால் ஒரு நல்ல ஸ்பெல்லில் இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸ் ஸ்பெல் இந்த மாதம்.
நல்ல வளர்ச்சியை நோக்கிய பயணங்கள், நிறைய லாபத்தை நோக்கிய பயணங்கள் இதெல்லாம் இருக்குது. அமைதியாக என்ன வேணும்னு இந்த கடவுள் திடீர்னு எய்த்தா அப்படி வந்துட்டால் என்ன வேணும்னு கேட்கணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்படி நீங்கள் என்ன வேணும்னு கேட்டதுக்கு லைனப் பண்ணிக்கோங்க. இதுக்கு நீங்கள் முயற்சிகளை நிதானமாக சனி துணையோட, சனி பகவான் உங்கள் ராசியில் உட்கார்ந்துருக்கிறார், அவரோட துணையோடு செய்து கொண்டே வந்தீர்களானால் எண்ணம் போல் வாழ்வு அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சுவிடும். புதிய முயற்சிகள் எல்லாமே நீங்கள் தைரியமாக எடுக்கலாம், கவலைப்பட வேண்டாம். ஏன்னா சூரியன்றது ஆதிக்கத்துக்கும் அதிகாரத்துக்கும் உரியவர். இவர் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். மறைந்திருந்தாலும் தனத்தை பார்க்கக்கூடிய கொடுக்கக்கூடிய உங்கள் ராசிநாதனான குருவினால் பார்க்கப்படுவதனாலே பல விஷயங்களை நீங்கள் முயற்சியின் மூலியமாக செய்வீர்கள். இது லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. நல்ல குடும்ப சுப செலவுகள் நிறைய இருக்குது. அது எல்லாமே மனதிற்கு சந்தோஷத்தை தரக்கூடிய மாதம் இந்த மாதம். இந்த மாதத்திலே பிப்ரவரி 15ஆம் தேதி மாதம் ஆரம்பிக்கும் போதே மகா சிவராத்திரின்னு சிவனின் வழிபாடு. சனி பகவான் உங்கள் ராசியிலே இருக்கிறதுனாலே எவ்வளவுக்கு எவ்வளோ அபிஷேக பிரியனான சிவனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்கிறீர்களோ, தூப தீபங்களை காட்டுகிறீர்களோ, அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு லாபங்களை கொடுப்பார். இந்த பூஜையிலே சனி பகவானுக்கு உகந்தது இந்த பூஜையில் தூபங்கள் புகை போடுறதுன்னு சொல்லுவோமே, அந்த விஷயங்கள். உங்கள் ராசிக்குள்ளார் சனி இருக்கிறார். அதனால் எவ்வளவுக்கு எவ்வளவு சாம்பிராணி தூபங்கள் இதெல்லாம் காட்டுகிறீர்களோ, வீட்லேயுமே அதை செவ்வாய் வெள்ளி அப்படின்னு தொடர்ந்து காட்டிகிட்டே வருங்க. வியாழக்கிழமை அவசியம் சாயங்கால வேளையில் காட்டுங்க. தனம் பெருகும், வளம் பெருகும், மனதிலும் நல்ல எண்ணங்கள் தொடர்ந்து நிற்கும். இதனால் இந்த மாதம் சுபிட்சமான நல்ல மாதமாக இறையருளாலே அமையட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.